முன்னாள் அமைச்சர் ponmudi அவரது வழக்கின் தற்போதைய நிலை என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. முன்னாள் அமைச்சர் ponmudi அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டுல வரைக்கும் உயர்கல்வித்துறை அமைச்சராகவும் கனிமவளத்துறை அமைச்சராகவும் இருந்துட்டு வந்தாங்க. அந்த சமயத்தில் வந்து அவர் வருமானத்திற்கு அதிகமாக வந்து சொத்து சேர்த்திருந்தாங்க. அந்த சொத்தோட மதிப்பு வந்து ஒரு கோடியே எழுபத்தைந்து லட்சம் ரூபாய். இந்த வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்தது காரணமாக ponmudi மற்றும் அவங்க மனைவி விசாலாட்சி மீது வழக்கு வந்து பதிவு செய்யப்பட்டது லஞ்ச ஒழிப்புத்துறையால். அந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வந்தது விழுப்புரம் நீதிமன்றத்தில். விழுப்புரம் நீதிமன்றத்தில் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வந்து போதிய ஆதாரம் இல்லாதனால ponmudi மற்றும் அவங்க மனைவியை வந்து விடுதலை வந்து செய்யப்பட்டது. விழுப்புரத்தில் அழைத்த தீர்ப்பை எடு எதிர்த்து வந்து சென்னை உயர் நீதிமன்றத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் சார்பாக வந்து வழக்கு வந்து பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கை வந்து ஜெயச்சந்திரன் நீதிபதி வந்து இந்த வழக்கை எடுத்து நடத்திட்டு வந்தாங்க. ponmudi மற்றும் அவங்க மனைவிக்கு வந்து டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி வந்து மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனையும் தலா ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதமும் வந்து விதிக்கப்பட்டிருக்கு ponmudi மற்றும் அவங்களோட மனைவி விசாலாட்சி ஆகியோருக்கு. அதே போல ஜெயச்சந்திரன் நீதிபதி அவர்கள் வந்து ஒரு மாதம் வந்து டைம் கொடுத்துருக்காங்க. அந்த டைம்ல வந்து அவங்க உச்சநீதிமன்றத்தை நாடி போகுவதற்காக ஒரு வாய்ப்பு. அவர் வந்து ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதிக்குள் வந்து அவங்க வந்து உச்சநீதிமன்றத்தை நாடி போகணும். அந்த டைம்ல வந்து ponmudi மற்றும் அவங்களோட மனைவி விசாலாட்சி இருவரும் வந்து உச்சநீதிமன்றத்தை நாடி போய் பொன்முடியோட வழக்கை வந்து உச்சநீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டது. அங்க இருக்கும் நீதிபதி உஜ்ஜல் புயான் முன்னால விசாரிக்கப்பட்டது. அதே போல யோக நீதிபதி அவங்க முன்னாடியும் இந்த வழக்கு வந்து விசாரிக்கப்பட்டது. அந்த சமயத்துல வந்து ponmudi தரப்பான வக்கீ வழக்கறிஞர் அபினேஷ் நீதிபதி அவர்கள் வந்து பொன்முடியோட வழக்கை வந்து நிறுத்தி வைக்கணும்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதுக்கு பொன்முடிக்கு வந்து நிறுத்தி வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்துல வந்து பதில் வந்து கொடுத்திருக்காங்க. அதே போல மார்ச் நான்காம் தேதிக்குள்ள லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து மனு வந்து தாக்கல் செய்ய வேணும்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்துல வந்து கொடுத்திருக்காங்க. பொன்முடியோட வழக்குல என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். ponmudi அவர்கள் வந்து மார்ச் நான்காம் தேதி அவர் எந்த தவறும் செய்யலன்னு சொல்லிட்டு நிரூபித்து வராங்களா, இல்ல அவருக்கு வந்து சிறைக்கு செல்லாமல் இருப்பதற்கு வாய்ப்பு வந்து கிடைக்குமா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. மேலும் உங்களுக்கு நியூஸ் சம்மந்தப்பட்ட அப்டேட் தேவை என்றால் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.